இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 158 162 வரைக்கும் பார்க்கலாம். இறைவனுடைய அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டுமாக.
இன்ன ஸஃபா வல் மர்வத மின ஷஆஇரில்லாஹி ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவி அஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவவ்வஃப பிஹிமா வமன் ததவ்வஅ ஹைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாகிருன் அலீம். இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக யல்அனுஹுமுல்லாஹு வ யல்அனுஹுமுல் லாஇனூன் இல்லா அல்லதீன தாபு வ அஸ்லஹு வ பையனு ஃபஉலாயிக அதூபு அலைஹிம் வ அனா அத்தவ்வாபு அர்ரஹீம். இன்னல்லதீன கஃபரு வமாத்து வஹும் குஃபாரு உலாயிக அலைஹிம் லஅனத்துல்லாஹி வ மலாயிகத்தி வன்னாசி அஜ்மஈன் ஹாலிதீன ஃபீஹா லா யுஹஃபஃபு அன்ஹுமுல் அதாபூன் வலா ஹும் யுன்லரூன்.
நிச்சயமாக தெளிவும் தைரியமும் இறைவனின் அறிகுறிகளில் உள்ளதாகும். இங்க தெளிவும் தைரியமும் சொல்லிட்டு எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, சஃபா அப்படின்ற வார்த்தைக்கும் மர்வ அப்படின்ற அந்த வார்த்தைக்கும், சஃபான்ற வார்த்தை வந்துட்டு தெளிவு, தூய்மை, கிளீன். அதே போல வானத்துல வந்துட்டு மேகமே இல்லாம தெளிவா இருக்கு அப்படின்னா அதுக்கும் வந்து இந்த சஃபா அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. மர்வ அப்படின்ற அந்த வார்த்தை அதனுடைய மூலச்சொல் அடிப்படையில பார்க்கும்போது அதற்கு வந்துட்டு உறுதி, வீரம், தைரியம், மாண்பு, உயர்குணம், இந்த மாதிரியான அர்த்தங்கள்லாம் இருக்கு. ஸோ இதுல தெளிவு என்ற அர்த்தத்தையும் சஃபா என்ற வார்த்தைக்கு வந்துட்டு தெளிவுன்ற அர்த்தத்தையும், மர்வா அப்படின்ற வார்த்தைக்கு வந்து தைரியம் என்ற அர்த்தத்தையும் வந்துட்டு இந்த வசனத்துல அப்ளை பண்ணி இந்த வசனத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணோம். அது வந்து ஒரு நமக்கு தேவையான ஒரு நினைவூட்டலா அந்த இடத்துல வந்துட்டு அழகான முறையில் அது வெளிப்படுறதை பார்க்க முடியுது. இந்த அர்த்தத்தை அப்ளை பண்ணும்போது வாசிப்போம். நிச்சயமாக தெளிவும் தைரியமும் இறைவனின் அறிகுறிகளில் உள்ளதாகும். அதாவது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சில விஷயங்கள்ல தெளிவும் அதுல ஒரு தைரியம், ஒரு உறுதி இதெல்லாம் வருது அப்படின்னா இறைவன் நமக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு குறியீடுகள்ல ஒண்ணு அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி வருது, சிம்பிள்ஸ். ஆக வீட்டின் யாத்திரை அல்லது ஆயுளில் உள்ளோர் அவ்விரண்டுடன் வலம் வருவது அவர் மீது குற்றமில்லை. இதுல வீட்டின் யாத்திரைன்னு சொல்லிட்டு எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா, ஹஜ்ஜல் பைத் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வருது. இதான் வீட்டின் யாத்திரை. பைத்து அப்படின்னா வந்துட்டு வீடு, ஹஜ் அப்படின்னா வந்து அந்த வார்த்தைக்கு என்னென்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஆர்குமெண்ட், ஒரு வாதம், ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறது அப்படின்ற அர்த்தம் இருக்கு. ஒரு இதை நோக்கி, ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு ஜேர்னி, ஒரு யாத்திரை அப்படின்ற அந்த அர்த்தம். யாத்திரைன்ற வார்த்தைக்குள்ளேயே வந்துட்டு இந்த வாதம், ஸ்டேட்மெண்ட்ற ஒரு விஷயமும் இருக்கு, ஒரு இலக்குன்ற ஒரு அர்த்தமும் இருக்கு, ஒரு பயணம் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த ஹஜ் என்ற வார்த்தைக்குள்ள என்னென்ன அர்த்தம்லாம் இருக்கோ அத்தனை அர்த்தத்தையும் வந்துட்டு இந்த யாத்திரை என்ற தமிழ் வார்த்தை வந்து உள்ளடக்கி இருக்கு. தனித்தனியா பிரித்து சொல்றதா இருந்தா அதுக்கு வந்து வாதம், பயணம், இலக்கு, விருப்பம், இந்த விஷயங்கள் எல்லாமே அதுல அந்த ஹஜ் என்ற வார்த்தைக்குள்ள உள்ளடங்கியிருக்கு. இப்போ அதுக்கப்புறம் வந்து வீட்டின் யாத்திரை அப்படின்னா வந்துட்டு நமக்குன்னு ஒரு இருப்பு, நம்ம எதுக்காக நம்ம இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு இருப்பிடம் சொல்லுவாங்களே, இருப்பிடம், தங்கும் இடம், அந்த அந்த ஒரு ஒரு தக்க இருப்பிடத்துக்காக வந்துட்டு ஒரு யாத்திரை நம்ம வந்து ஜேர்னி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இருக்கிறதுலே வந்துட்டு முக்கியமான இலக்கு நம்மளுடைய ஜேர்னி என்னன்னா, நம்முடைய ஆன்மா வந்துட்டு உணர்ந்தறிந்து பண்புட தக்குவா அடைஞ்சு இந்த நேரமும் சமாதானமா இருக்கக்கூடிய ஒரு புரிதல், ஒரு பண்பு, ஒரு பக்குவம் வந்துட்டு அடையணும். அதுதான் வந்து முக்கியமான ஒரு ஜேர்னியா இருக்கு சிந்திச்சு பார்க்கும்போது. ஸோ இந்த வீட்டின் யாத்திரை அப்படின்ற அந்த வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய முழுமையான உணர்வை நம்ம சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னா அதுக்கு அடுத்து என்ன வார்த்தை வருதுன்னா அல்லது ஆயுள், நம்ம வாழ்நாள்ல வாழ்ந்து கொண்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஆயுள்ங்கிற வார்த்தை எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா அல்தமர அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைக்கு போட்டோம். இது நார்மலா மொழியாக்கத்துல உம்ரான்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த உம்ரா அப்படின்ற வார்த்தைக்குள்ள லைஃப், லைஃப் டைம், வாழ்நாள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. குர்ஆன்லயே அந்த அர்த்தத்துல பயன்படுத்தி இருக்கிறத நான் காமிக்கிறேன். அல்தமர அப்படிங்கிறத வந்துட்டு உம்ரா அப்படின்னு சொல்லி பெர்ஃபார்ம்ஸ் உம்ரான்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா, இதை நான் கிளிக் பண்றேன். இதுல உம்ரன் அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு லைஃப் டைம், ஏஜ், லைஃப் அப்படின்ற ஒரு அர்த்தமும் அதுக்குள்ள அடங்கியிருக்கு. இதன் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு ஒரு விஷயம் எப்படி பண்ணணும், எது தப்பு எது சரி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா தெளிவடைஞ்சுக்கிட்டு வரும். தெளிவடைந்த விஷயத்த வந்து நம்ம வந்து செயல்படுத்துறதுல கொஞ்சம் தயக்கம் காட்டிக்கிட்டு இருப்போம். அதுலயும் கொஞ்சம் கொஞ்சமா உறுதி தைரியம்லாம் வரும் இல்லையா? நம்ம வந்து சரியா செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ட் ஒரு வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் வந்துட்டு இறைவன் அறிவிக்கக்கூடிய குறியீடுகளில் உள்ளதாகும்.
வீட்டின் யாத்திரை அப்படின்றத புரிஞ்சு கொள்றதுக்கு தொடர்புடைய வசனமாக அத்தியாயம் 66 வசனம் 11 நான் இங்க போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, இதுல வந்து ஃபிரௌனுடைய மனைவி அவங்க வந்துட்டு அவங்களுடைய பரிபாலனத்துல இறைவனே முன்னிடத்தில் வந்துட்டு தோட்டத்தில் எனக்கு ஒரு வீட்டை அமைத்து தருவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரார்த்தனை வைக்கிறாங்க. இந்த பிரார்த்தனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு உணர்வு என்ன அப்படின்னா, இங்க தர்மத்தின் அடிப்படையில இங்க ஆட்சி நடக்கல, இது வந்து மனசுக்கு ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னால சொல்லி புரிய வைக்க முடியல அப்படின்ற அந்த உணர்வுலாம் அதுக்குள்ள வெளிப்படுது. ஸோ ஒரு அமைதியான இந்த மாதிரியான தர்ம சங்கடமான நிலையெல்லாம் இல்லாம ஒரு அழகான ஒரு இருப்பிடத்தை உன்னுடைய பரிபாலனையில அழகான தோட்ட வாழ்க்கையில என்னை அமர்த்துவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரார்த்தனை வைக்கிறாங்க. இப்ப இந்த பிரார்த்தனையை வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பிரார்த்தனையாகத்தான் வந்துட்டு நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து நினைவூட்டப்படுது அந்த வசனம். அதுவும் எப்படின்னா, நம்பிக்கை கொண்டவர்களுக்கு முன்மாதிரியாக ஒரு உதாரணமாக வந்துட்டு இந்த வசனத்தை வந்து சொல்லி காண்பிக்கப்படுது, நினைவூட்டலாம். இப்ப அந்த பிரார்த்தனை வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும், அந்த அந்த இந்த வீட்டை நோக்கி அவங்களுடைய அடுத்த கட்ட பரிபாலனை நகர்வுகள்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு யாத்திரை அங்க இருக்கும். ஏதோ ஒரு அடிப்படையில எப்படியோ வந்துட்டு அந்த அமைதியான ஒரு ஒரு வாழ்வு நிலைக்குள்ள அவங்க வந்துட்டு நகர்த்தப்படுவாங்க அப்படிங்கிறதான். ஸோ அப்ப அந்த நகர்த்தப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமா தெளிவும், இந்த கவலையெல்லாம் போகி தெளிவும் கொஞ்சம் கொஞ்சமா உறுதி தைரியம்லாம் வந்து அழகான முறையில் நகர்த்தப்படுவாங்க இல்லையா. ஸோ அந்த உணர்வு வந்துட்டு இந்த தெளிவும் தைரியமும் இறைவனின் அறிகுறிகள் உள்ளதாகும். ஆக வீட்டின் யாத்திரை அல்லது ஆயுளில் உள்ளோர் அவ்விரண்டுடன் வலம் வருவது அவர் மீது குற்றமில்லை. அந்த அந்த இந்த வரிகளுக்கு வந்துட்டு அந்த உணர்வை வந்து சரியா நல்லா அழகா புரிஞ்சு கொள்றதுக்கு இந்த ஒரு வசனம் வந்துட்டு உதவியா இருக்கு. அதுக்காக தொடர்புடைய வசனம் சொல்லி போட்டிருக்கேன். அதனால அப்ப அந்த அந்த வீட்டின் யாத்திரை அல்லது ஆயுளில் உள்ளோர் அவ்விரண்டுடன் வலம் வருவது. அவ்விரண்டில்ங்கிறது நார்மலா போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த சஃபா அப்படி மர்வாவையும் வந்துட்டு ஒரு இரண்டு மலைக்குன்றுகளை அடிப்படையில அர்த்தத்தை எடுத்து அந்த இரண்டை சுற்றி அந்த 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 இடத்துல போய் நின்று சுத்தி வர்றது அப்படின்னு இருக்கும். இங்க என்ன இருக்கும் அப்படின்னா, பிஹிமா அவ்விரண்டுடன் வலம் வருவது, சுற்றி வருவது. நம்ம வந்துட்டு அந்த இரண்டு விஷயங்கள் என்ன, சஃபா மர்வா, அந்த இரண்டு விஷயங்களோட அந்த தெளிவும் தைரியமும் இந்த விஷயம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கோம் நம்மளோட வாழ்ல. அந்த இரண்டுடன் கொஞ்சம் கொஞ்சமாக வலம் வந்துகிட்டு இருப்பது, நம்மளோட உலா வருவது, வலம் வருவது, இப்படி நிறைய அர்த்தங்கள் அதுக்குள்ள இருக்கு அந்த தவாஃப் அப்படின்ற வார்த்தைக்குள்ள. அவர் மீது குற்றம் இல்லை. இந்த குற்றம் இல்லைங்கிற ஒரு வார்த்தை ஏன் இங்க வருது? தெளிவும் தைரியமும் நம்ம நடக்கும், தெளிவாகவும் தைரியமாகவும் நடக்கும்போது சில நேரம் வந்துட்டு நம்ம ஏதோ பெருமை அடிக்கிறோமோ அப்படின்ற உணர்வு நமக்குள்ளேயே சில நேரம் ஏற்படலாம். அந்த நேரத்துல வந்துட்டு நம்ம செய்யல நியாயத்தின் அடிப்படையில அது தெளிவா இருக்கும், அதுல உறுதியா தைரியமா செயல்படுத்துறோமே தவிர இதுல நம்ம பெருமை அடிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்க நம்மளுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்குது. அது உண்மையிலேயே நம்ம பெருமையும் அடிக்காம இருக்கிறோமாங்கிறது நம்ம எல்லாமே வந்து வெரிஃபை பண்ணிக்கணும். பெருமை அடிக்காம நம்மளுடைய செயல்கள் நியாய தர்மத்துல அதுல உறுதியா இருக்கிறோம், தெளிவா இருக்கிறோம் அப்படின்ற அடிப்படையில இருக்கும்போது அது வந்து பெருமை கிடையாது, அது குற்றம் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அந்த மாதிரி தெளிவும் தைரியமும் வரும்போதுமே கூட மேலும் எவர் நல்ல விதமாக பணிந்து நடக்கின்றாரோ நிச்சயமாக இறைவன் நன்றியாளன் அறிந்தவன் அப்படின்ற அந்த உணர்வு. அதாவது தெளிவும் தைரியமும் வரும்போதும் அழகான முறையில அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதுல வந்துட்டு ஒரு ஒரு பணிவை நம்ம மேற்கொள்ளும் பொழுது அதற்கு வந்துட்டு இறைவன் வந்து நன்றி செய்பவனாக இருக்கின்றான், அதை அறிந்தவனாக இருக்கின்றான். அழகான முறையில பணிவோட செயல்படுகின்றார்ங்கிறத அறிந்து அதற்கு நன்று, நல்ல விஷயங்கள், இன்னும் அழகான வெகுமதி, ரிவார்டு, அதை ஏற்றுக்கொண்டு நன்றி ஏற்று அதற்கு நன்றி செய்பவனாக இறைவன் இருக்கின்றான்ங்கிற அந்த நினைவூட்டலும் இறைவனுடைய பண்பையும் நினைவூட்டலும். இல்ல கூடுதலா நம்ம இதுக்கு முந்தின வசனத்தையும் சேர்த்து வாசிக்கும் போது இந்த வசனத்துடைய கான்டெக்ட் வந்து இன்னுமே நல்லா விளங்கும். அதாவது பயம் மற்றும், அதாவது 155வது வசனம், பயம் மற்றும் பசியில் உள்ள விடயத்தை கொண்டும் மேலும் செல்வங்கள், ஆன்மாக்கள் மற்றும் கனிகளில் உள்ள இழப்புகளாலும் உங்களை நிச்சயமாக பரீட்சிக்கின்றோம். நிதானம் கொள்பவர்களுக்கு ஜீவிதம் உள்ளது. நிதானம், இந்த மாதிரியான சோதனையான காலகட்டங்கள்ல நிதானமாக செயல்படும் பொழுது இறைவனிடமிருந்து உயிரோட்டமிக்க அடுத்த வாழ்வு அதை நோக்கி நகரும் அப்படின்ற அந்த நினைவூட்டல் இருக்கு. அவங்க வந்துட்டு வீழ்ச்சியானது தங்களிடம் விழும்போது கூறுகின்றனர், நிச்சயமாக நாம் இறைவனிடமே, நிச்சயமாக நாம் அவன்பாலே திரும்புபவர்கள் அப்படின்னு நிதானமா அவன் பக்கம் திரும்பி நியாய தர்மத்தின் அடிப்படையில் இந்த இதுல இருந்து எப்படி மீள்றது, இந்த சோதனையான காலகட்டத்துல இதை எப்படி வந்துட்டு அழகான சமாதானமான இலக்கை நோக்கி பயணிக்கிறதுன்ற அடிப்படையில அதுல அப்போதைக்கு அதை எப்படி ஏது என்னங்கிறது தெரியாட்டினாலும் இறைவன் பக்கம் திரும்பிய நிலையில, ஏன்னா இறைவன் பக்கம் திரும்புறதுங்கிறது நியாய தர்மத்தின் அடிப்படையில செயல்படணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறது. இல்லாட்டினா அவசரப்பட்டு அதர்மமான வழியில சில பேர் செயல்படுவோம். அப்படிலாம் இல்லாம இறைவன் பக்கம் திரும்பி வெயிட் பண்ணி நிதானத்தோட செயல்படுறது. அத்தகைய அவர்கள் மீது அவர்களின் பரிபாலனிடமிருந்து தொடர்புகள் உள்ளது. மேலும் கருணை, அத்தகைய அவர்கள் வழிகாட்டுதலில் உள்ளவர்கள் வழிகாட்டப்படுகின்றார்கள் வருது இல்லையா? அப்போ இந்த மாதிரி வீழ்ச்சி, இந்த மாதிரியான சமயத்துல நிதானமாக இருந்து தெளிவோட இருந்து தைரியமா உறுதியா நல்ல சரியாயிரும் நல்லபடியா ஆயிரும்னு இருக்கும் போது இவன் என்ன பொடுபோக்கா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பிறர் சொல்லி நம்ம கேட்க வரோம். இல்லை நாமளே மித்தவங்கள்ட்ட ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனை போயிருக்கும், அது அமைதியா இருந்து கூலா ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன இவ்வளவு பெரிய பிரச்சனையில எதுவுமே ரியாக்ட் பண்ணாம கம்முன்னு இருக்கிறான், சாதாரணமா இருக்கிறான், ஒரு பொறுப்பே இல்லை அப்படின்ற அந்த ஏச்சுக்கள் பேச்சுக்கள்லாம் நமக்கு செவியுற வேண்டியிருக்கும். அப்போ அந்த இரண்டோட அந்த தெளிவும் தைரியத்தோடையும் நிதானமா செயல்பட்டு வர்றது வந்துட்டு அவங்க மீது குற்றம் இல்லை.
இன்னும் அந்த சமயத்திலேயே யாராவது இந்த மாதிரி பேச்சு நடக்கும் போதும் அழகா நல்ல விதமா அவங்களுக்கு கைண்டா ஆன்சர் பண்றது, இல்லை அவர் பொருட்படுத்தாம விலகி விடுறதெல்லாம் வந்துட்டு செயல்படுறாங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் வந்துட்டு அறிந்தவனாக இருக்கின்றான், அதற்கு எல்லாத்துக்கும் தக்க கூலி நன்று செய்பவனாக இருக்கின்றான் அந்த உணர்வு வெளிப்படும். நிச்சயமாக தெளிவுகளிலிருந்து நாம் இறக்கி வைக்கின்றதை அவ்வழிகாட்டுதலை வேதத்தில் மனிதர்களுக்கு அதை நாம் தெளிவாக்கிய பின்னரும் எவர்கள் மறைக்கின்றார்களோ அத்தகைய அவர்களை இறைவன் சபிக்கின்றான், சபிப்பவர்களும் அவர்களை சபிக்கின்றனர். இதுல கொஞ்சம் கொஞ்சமா தெளிவு அடைஞ்சிட்டு வருவோம். அந்த விஷயம் வந்து நமக்குள்ள இறக்கி வைக்கப்படும். அது அழகான முறையில வேத கோட்பாடின் அடிப்படையில இந்த நம்ம வேதம் படிக்கிறோம், இதுலயும் சரி வேத கோட்பாடுகள் அடிப்படையில தான் வந்து இந்த பிரபஞ்சமே இயங்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில அதுல இருந்து நல்ல விஷயங்கள் தெளிவான பின்னரும் எவர்கள் அதை மறைக்கின்றார்களோ அத்தகைய அவர்களை இறைவன் சபிக்கின்றான். சபிக்கிறதுங்கிறது வந்துட்டு நம்முடைய நிலைமையை வந்துட்டு மோசமாகிறது அப்படிங்கிற அந்த உணர்வு தான். அழிவை நோக்கி சிதைவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு அது ஒரு சாபம். இறைவன் புறத்துல இருந்து அது மாதிரியான ஒரு சாபம் ஏற்படும். எப்ப அப்படின்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் தெளிவான விஷயம் கிடைக்குது, ஆரம்பத்துல அது வந்துட்டு உண்மையிலேயே அது சரிதானா தவறுதானா அப்படின்ற ஒரு குழப்ப நிலையில இருக்கும்போது அதை செயல்படுத்தாம இருந்திருப்போம். அதெல்லாம் நல்லா தெளிவு வந்ததுக்கு அப்புறமும் யார் அதை செயல்படுத்தாம இருக்கிறாங்களோ அதை வந்து மறைக்கிறதுன்னு அர்த்தம். மித்தவங்கள்ட்ட போய் சொல்லாம இருக்கிறதும் மறைக்கிறது தான். இன்னொன்னு வந்து நமக்குள்ள ஏற்படக்கூடிய தெளிவுகளை அழகான முறையில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ப்ராப்பரா செயல்படுத்துறது, அறத்தின் அடிப்படையில தர்மத்தின் அடிப்படையில கொஞ்சம் கொஞ்சமா செயல்படுத்தினாதான் அது மறைக்காம இருக்கிறோம்னு அர்த்தம். அதை செயல்படுத்துறதுக்கு கொஞ்சம் கூட நம்ம முனைப்பை காட்டலை அப்படிங்கும் போது அதை வந்து மறைக்கக்கூடிய ஒரு விஷயம், இறைவன் வெளிப்படுத்திய தெளிவுகளை மறைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ தெளிவான விஷயத்தை நம்ம செயல்படுத்தாம இருக்கும்போது என்ன ஆகும், நம்ம வாழ்க்கையில மேன்மையே இருக்காது, உயர்வே இருக்காது, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா பின்தங்கியே நம்ம போயிட்டு இருப்போம். அது வந்து ஒரு சாபமாக இருக்கும். ஸோ சபிப்பவர்களும் அவர்களை சபிக்கின்றனர். ஸோ இந்த மாதிரி பிறர் சாபத்துக்கும் நாம வந்துட்டு உள்ளாகுவோம் அப்படின்ற அந்த நினைவூட்டலும் இங்க கிடைக்குது. அதுக்கு அடுத்து ஒரு பாயிண்ட் பாருங்க. மீட்சி தேடுவோராக, சீர்படுவோராக, தெளிவடைவோராக உள்ளோரை தவிர அத்தகைய அவர்கள் மீது மீட்சி அளிக்கின்றேன், நான் மீட்சி அளிப்பவன் மிக்க கருணையாளன்ற உணர்வும் அந்த தூது செய்தியில உள்ளடங்கி இருக்கு. என்னன்னா, இப்ப நம்ம ஒரு விஷயம் நம்மளுக்கு தெளிவு கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா ஏற்கனவே ஒரு விஷயம் செயல்பட்டுட்டு வந்திருப்போம். அதுல இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸு, தப்புகள், தவறுகள் எல்லாம் புரிய வச்சு சரியான விஷயம் வந்துட்டு உணர்த்தப்படும். உணர்வுகள் ரீதியா கொஞ்சம் கொஞ்சமா ஓ இப்படி பண்ணணும் போல, இதுதான் சரி அப்படின்ற அடிப்படையில் உணர்த்தப்படும். ஆனா ஏற்கனவே செஞ்ச விஷயமும் தவறா ஆயிட்டதுனால இதுலயும் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்குமோ அப்படின்ற ஒரு பயத்தினால கொஞ்சம் நம்ம வந்துட்டு ஸ்லோ டவுனா கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா இதுல இருந்து மீட்சி தேடுற வராங்க. ஏற்கனவே மிஸ்டேக்ஸும் திரும்ப நடந்துடக்கூடாது, இந்த தடவை நம்ம கொஞ்சம் ஒழுங்கா ப்ராப்பரா ஒன்றையும் செயல்படுத்தணும் அப்படின்ற அடிப்படையில கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்துட்டு கொடுக்கப்பட்ட தெளிவுகளை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்றாங்க இந்த ஒரு தக்க காரணத்திற்காகங்கும் போது இறைவன் அதற்கு வந்துட்டு மீட்சி அளிக்கின்றான், அதற்கு வந்து மிக்க கருணையாளனாகவும் இருக்கின்றான் அந்த மாதிரியான சமயத்துல அப்படின்றதும் இங்க நினைவூட்டம். நிச்சயமாக எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ, நிராகரித்தவர்களாகவே மரணிக்கின்றார்களோ அத்தகைய அவர்கள் மீது தான் வந்துட்டு இறைவன், வானவர்கள், மனிதர்கள் என அனைவரின் சாபமும் வந்துட்டு அங்க ஏற்படுகின்றது. அதை நிராகரித்தபடி ஏற்கனவே ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக்ஸ்னால ஒரு தோல்வி நடந்திருக்கு, அது வந்து ஒரு சாபம் தான். அதுக்கப்புறம் அதுல இருந்து எப்படி மீள்றதுன்னு ஒரு தெளிவு இருக்கும். அந்த தெளிவு கிடைச்சதுக்கு அப்புறமும் அதுல கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு கொஞ்சம் அதுல வந்துட்டு கண்டிப்பா இதுல வந்து மீட்சி கிடைக்கணும், இதுல நம்ம சீர்படணும், இன்னும் கொஞ்சம் தெளிவடையணுன்ற அடிப்படையில செயல்பட்டு வராம தொடர்ந்து வந்து நிராகரித்தபடியிலே அதை கொஞ்சம் நம்ம கொடுக்கப்படக்கூடிய தெளிவுல கொஞ்சம் கூட அதை வந்துட்டு மதிக்காம அலட்சியப்படுத்தி கவனமற்று செயல்பட்டு திரும்பவும் அந்த தோல்வி நிலைக்கு போறதுதான் அந்த மரணிக்கிறது. பிசிக்கலா மரணிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு வந்துட்டு ஒருத்தன் தொழில வந்துட்டு நஷ்டமடையும், அவன் செத்தான்டா, அவன் அழிஞ்சான்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதுவுமே வந்து மரணத்திற்கு மனசே செத்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கவலைக்கிடமான ஒரு நிலைமை அப்படின்றதும் இருக்கு. ஸோ அப்ப திரும்பவும் அந்த மாதிரியான நிலைமைக்கு வர்றாங்கன்னா இப்ப இறைவன், வானவர்கள், மனிதர்கள் என்ன அனைவரின் சாவும் அங்க ஏற்படுது அப்படிங்கிறது தான். இதை நம்ம இன்னும் அடுத்த வசனத்தையும் பார்த்துட்டு ஒரு தொடர்புடைய வசனத்தை பார்ப்போம். அதில் என்றும் ஆகின்றன, தண்டனை அவர்களை விட்டு லேசாக்க மாட்டாது, அவர்கள் அவதானிக்கப்படவும் மாட்டார்கள். இந்த நிராகரிப்பு தன்மை, இந்த கஃபர் அப்படின்ற வார்த்தைக்குள்ள இந்த குஃபாருன்னு இருக்கு இல்லையா, குஃபாருன்ற வார்த்தைக்குள்ள நிராகரிப்பு, நன்றியற்ற தன்மை அப்படின்ற அர்த்தம்லாம் அதுக்குள்ள இருக்கு. ஸோ இந்த மாதிரியான தன்மையிலே தொடர்ந்து இருக்கும்போது தண்டனையில தான் என்றும் ஆகின்றன, அந்த சாபத்துலதான் எப்போதுமே இருக்கிறாங்க. ஸோ அப்போ தண்டனை வந்துட்டு லேசெல்லாம் ஆகாது. தொடர்ந்து இந்த நிராகரிப்பு தன்மை இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்துட்டு தண்டனை அதிகரித்து கொண்டே போகும் அப்படின்றதும் இருக்கு. அவர்கள் அவதானிக்கப்படவும் மாட்டார்கள், அவர்கள் வந்துட்டு கவனிக்கப்படவும் மாட்டார்கள். ஐயோ இப்படி ஆயிட்டானே அப்படின்னு அவங்க மேல வந்துட்டு கன்சிடர் இறக்கப்படுறதுக்கும் ஆட்கள் வந்து இல்லாம போயிடுவாங்க. இறைவன் பக்கம் திரும்பி சீர்படணுமே அப்படின்ற அந்த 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 எண்ணம் வந்தாலே தவிர அந்த வந்து இறைவன் புறத்துல இருந்து அந்த கருணையும் அந்த மீட்சியும் வந்துட்டு கிடைக்காது அப்படின்ற அந்த உணர்வு வந்து நினைவூட்டப்படுது. தொடர்புடைய வசனமா வந்துட்டு அத்தியாயம் 40ல வசனம் 45ல இருந்து 52 வரையும் போட்டிருக்கேன். அதுல என்ன இருக்கும் அப்படின்னா ஃபிரௌனுடைய மரணத்தை பத்தி இருக்கும். அதாவது ஃபிரௌன் மூழ்கடிக்கப்படுறாங்க இல்லையா, ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் மூழ்கடிக்கப்படுறாங்க. எதனால? மூசா நபி மூலியமா வந்துட்டு ஃபிரௌனுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய கொடுங்கோலான கொடுமை தன்மையை வந்துட்டு புரிய வைக்க, இந்த மாதிரி கொடுமையான கொடுங்கோல் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னா நாட்டுல அமைதி இருக்காது, ஏதாவது ஒரு கலவரம் போராட்டம் அப்படின்னு இருந்துகிட்டே இருக்கும், மக்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீ நியாய தர்மத்தின் அடிப்படையில நீ ஆட்சி புரியணும்னு சொல்லும் போது அதை ஏற்க மறுத்து மக்களை பிரிவினைகளாக்கி அதை மேல்பட்ட மக்கள் கீழ்ப்பட்ட மக்கள் அப்படின்ற மாதிரிலாம் உண்டு பண்ணி அடிமைத்தனமான ஒரு ஆட்சியை வந்துட்டு நடத்திக்கிட்டு இருந்தான். ஸோ அதை வந்துட்டு அதை சீர்படுத்தாம தொடர்ந்து அவன் வந்துட்டு ஆணவத்தோட பெருமையோட செயல்பட்டு இருக்கும்போது நிறைய பிரச்சனைகளை அவன் சந்திச்சான். கடைசியில வந்துட்டு ஒரு கடல்ல மூழ்கடிக்கப்படுறதாக வந்துட்டு வருது. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க, அங்க மேல, அதாவது கீழே யாரை வந்துட்டு மேலாக நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க கிட்ட வந்துட்டு யார் வந்துட்டு பலவீனராக இருக்காங்களோ அவங்க வந்து கேட்கிறாங்க, இந்த தண்டனை, இந்த இழிவு நிலையிலிருந்து, இந்த கஷ்டமான நிலையிலிருந்து எங்களை நீங்க வந்து மீட்கிறதுக்கு வந்துட்டு ஏதாவது பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த மேல்நிலையில இருந்தவங்க சொல்லுவாங்க, நாங்களும் இப்ப உங்க நிலைக்கு வந்துட்டோம், இப்ப எல்லாரும் சமம்தான், நம்ம எல்லாரும் இறைவன் பக்கம் தான் திரும்பியாக வேண்டியிருக்குன்ற அந்த ஒரு உணர்வை வந்து அங்க வெளிப்படுத்துறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு இழிநிலை. அதாவது நார்மலா ஒருத்தவங்க வந்துட்டு இங்க கரண்ட் சினாரியோலயே ஏதாவது ஒரு வேலையிலேயோ ஏதோ ஒரு வீட்டுல பெரிய ஒரு அந்தஸ்துல இருந்து நம்முடைய சொல் எடுபடாம போகுது அப்படின்னா அது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு வலி, வேதனை, மன வேதனை. அது நம்முடைய சொல் வந்து மதிப்பே இல்லாம போகுது அப்படிங்கிற ஒரு நிலை. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைக்குள்ள வருவாங்க. அது வந்து மிகப்பெரிய தொடர்ந்து அந்த நிராகரிப்பு தன்மை, பெருமை, ஆணவம், அந்த நேரத்திலையும் வந்துட்டு பெருமையை விடாம தொடர்ந்து ஆணவத்தோட செயல்படும், மேலும் மேலும் அங்க வந்துட்டு தண்டனை, இழிநிலை வந்துட்டு அதிகரிச்சுக்கிட்டே போகும் அப்படின்ற நினைவூட்டலும் இங்க கொடுக்கப்படுது. அத்தியாயம் 40ல வசனம் 45ல இருந்து 52 வரை நீங்க பார்த்துக்கிடலாம். ஸோ வந்துட்டு இப்போ மரணிக்கிறது அப்படின்னா நஷ்டத்தையும் அது வந்து குறிக்குது. நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நஷ்டத்தையும் வந்து இந்த மரணம்ன்ற அந்த வார்த்தை வந்துட்டு குறிக்குது. திரும்ப அந்த வசனங்களை வாசிக்கிறேன். நிச்சயமாக தெளிவும் தைரியமும் இறைவனின் அறிகுறிகளில் உள்ளதாகும். ஆக வீட்டின் யாத்திரை அல்லது ஆயுளில் உள்ளோர் அவ்விரண்டுடன் வலம் வருவது அவர் மீது குற்றமில்லை. மேலும் எவர் நல்ல விதமாக பணிந்து நடக்கின்றாரோ நிச்சயமாக இறைவன் நன்றியாளன், அறிந்தவன். நிச்சயமாக தெளிவுகளிலிருந்து நாம் இறக்கி வைக்கின்றதை அவ்வழிகாட்டுதலை வேதத்திலிருந்து மனிதர்களுக்கு அதை நாம் தெளிவாக்கிய பின்னரும் எவர்கள் மறைக்கின்றார்களோ அத்தகைய அவர்களை இறைவன் சபிக்கின்றான். சபிப்பவர்களும் அவர்களை சபிக்கின்றனர். மீட்சி தேடுவோராக, சீர்படுவோராக, தெளிவடைவோராக உள்ளோரை தவிர அத்தகைய அவர்கள் மீது மீட்சி அளிக்கின்றேன். நான் மீட்சி அளிப்பவன் மிக்க கருணையாளன். நிச்சயமாக எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ, நிராகரித்தவர்களாகவே மரணிக்கின்றார்களோ அத்தகைய அவர்கள் மீது இறைவன், வானவர்கள், மனிதர்கள் என அனைவரின் சாபமும் உள்ளது. அதில் என்றும் ஆகின்றனர். தண்டனை அவர்களை விட்டு லேசாக்க மாட்டாது, அவர்கள் அவதானிக்கப்படவும் மாட்டார்கள்.
ஓகே, இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இறைவன் புறத்துல இருந்து தெளிவும் தைரியமும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கப்படும். எப்பன்னா நம்ம நிதானமாக செயல்படும் பொழுது. ஸோ அந்த தெளிவும் தைரியத்திலையும் வந்து நிதானமாக செயல்படும் பொழுது சில பேர்கிட்ட இருந்து இது வந்து ஒரு குற்றமான செயலாக சில பேர்கிட்ட இருந்து பேச்சுக்கள் நம்ம வாங்க வேண்டியிருக்கும். நமக்குள்ளேயே சில நேரத்தில் நம்ம எதுவுமே ஒழுங்கா ப்ராப்பரா ரியாக்ட் பண்ணாம இருக்கிறோமோ அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்படும். ஸோ அது வந்து குற்றம் இல்லை, அந்த அதை நம்ம தெளிவும் படுத்திக்கணும். அது நம்ம ப்ராப்பரா நம்ம அடுத்து என்ன பண்ணுங்கிற ஒரு அறத்தின் அடிப்படையில் தர்மத்தின் அடிப்படையில செயல்படுறதுக்காக கொஞ்சம் நிதானம் காட்டுகிறோம் அப்படின்ற அந்த ஒரு தெளிவு நம்ம கிட்ட இருக்கணும். அந்த சமயத்திலையும் பணிவோடு நம்ம செயல்படும் பொழுது அழகான முறையில இறைவன் வந்து நம்மளை வாழ்க்கையை மேன்மைப்படுத்தவன், அதை அறிந்தவனாக இருக்கின்றான்ற அந்த உணர்வும் இங்க கொடுக்கப்படுது. இந்த மாதிரியான நற்குணங்களை நம்மளுக்கு இறைவன் வந்து ஆகமாக்கி தருவனாக. இறை பொருத்தத்துல நம்மளை என்றென்றும் வாழ்றதுதான் நம்முடைய நியாய விருப்பமாக இருக்கு. அதை நிறைவேற்றி தர அவனே போதுமானவன். அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.